Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அரசியலில் அறிவு பெற்ற அரசியல்வாதியாக இருந்தால் இந்த 27ஆம் தேதியை முதல்ல தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார். நீங்க தீபாவளி 2 நாள் 3 நாள் களை கட்டிடும். இதுல மாநாட்டுக்கு எவன் கிளம்பி போவான்? பெரியார் திடலுக்கும் போறாரு, ஜாதகத்தையும் பார்க்கிறாரு. ஜாதகம் பார்ப்பது ஆட்சியை பிடிப்பதற்கு, பெரியார் திடலுக்கு போவது மக்களை ஏமாற்றுவதற்கு.
மக்களை பிடிப்பதற்கு. ஆனா இங்கிட்டு தமிழ் தேசிய அரசியல் பண்ற ஒரு ஆள் வந்து பெரியார் எதிர்க்கிறாரு.
இந்த மூதேவி தமிழ் தேசியமும் தெரியல, திராவிட தேசியமும் தெரியல. ஏங்க பொங்கல் தீபாவளியில் யாராவது கட்சி மாநாடு பொதுக்கூட்டம் ஊர்வலம் எனக்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? தீபாவளியை மக்கள் கவனிப்பானா இல்ல விஜயுடைய மாநாட்டை கவனிப்பானா? தீபாவளி விளம்பர பத்திரிகைகள் வருமா? விஜயனுடைய மாநாட்டு விளம்பர செய்தி வருமா? கண்டிப்பா 3 நாள் தொடர்ந்து மழை பெய்யும். தீபாவளிக்கு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து மழை பெய்யும்.
மழை பெய்யும்.
அப்போ மீண்டும் தள்ளி வைப்பு. இந்த யதார்த்தங்களை புரிந்து கொள்ளாமல் புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் இந்த மாநாடு தேதி தீர்மானித்தது இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் ஜோதிடர் கட்டுப்பாட்டில் அந்த கட்சி நடக்குது.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நிகழ்வில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
வருகிற 27ஆம் தேதி விஜயோட தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநாடு, கொள்கை பரப்பு பிரகடன மாநாடு நடத்த போறாங்க. நடக்குமா எப்படியா? அதுலயே சில கேள்விகள் வருது. என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க தீபாவளி ஒட்டி வச்சிருக்காரு, எப்படி நடக்குமா என்னங்கிற ஒரு கேள்வியா போயிட்டு இருக்கு. எப்படியா?
இல்லை, இந்த 27ஆம் தேதி தமிழக வெற்றி கழக மாநாடு பல ஜோதிடர்களின் உதவியோடு பல கிரக நிலைகளினுடைய ஆதரவோடு பூமி பூஜை செய்யப்பட்டு விஜயினுடைய ஜாதகம் பார்க்கப்பட்டு இப்படி.
ஓ இல்ல, விஜயே இதை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு எப்படியா?
ஆமா ஆமா ஆமா, பெரியார் திடலுக்கும் போறாரு, ஜாதகத்தையும் பார்க்கிறாரு. ஜாதகம் பார்ப்பது ஆட்சியை பிடிப்பதற்கு, பெரியார் திடலுக்கு போவது மக்களை ஏமாற்றுவதற்கு.
மக்களை பிடிப்பதற்கு.
ஒரே நேரத்தில் 2 விஷயம் இருக்கு. நீங்க விஜயை பொறுத்தவரை விஜய் ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல்வாதியாக இருந்தால், அரசியலில் அறிவு பெற்ற அரசியல்வாதியாக இருந்தால் இந்த 27ஆம் தேதியை முதல்ல தேர்ந்தெடுத்திருக்க மாட்டார்.
ஓ
ஏன்னா 2 நாள்ல தீபாவளி வரும் இல்லையா?
ஆமா ஆமா, ரெண்டாம் கட்ட புதன் வியாழனா வருதுன்னு நினைக்கிறேன்.
2. ஆமா ஆமா.
இங்கிட்டும் போக முடியாது, அங்கிட்டும் போக முடியாது.
அப்போ நீங்க ஒரு குழந்தை குட்டிக்கு இது எடுக்கணும், ஒரு உடை எடுக்கணும், பர்ச்சேஸ் பண்ணணும்.
கண்டிப்பா லீவ் போட்டு போயிருவாங்க எல்லாம். பர்ச்சேஸ் பண்ணணும்.
இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுவாங்க, தீபாவளியில் புடவை எடுப்பாங்க. அவங்க குழந்தை குட்டியை கூட்டிட்டு உறவினர் வீட்டுக்கு போவாங்க.
ப்ரிப்பரேஷன் நிறைய இருக்குல்ல.
நீங்க தீபாவளி 2 நாள் 3 நாள் களை கட்டிடும். இதுல மாநாட்டுக்கு எவன் கிளம்பி போவான்? மாநாட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது தீபாவளி முடிஞ்சிடும். அப்போ அவன் இந்த தீபாவளியை தியாகம் பண்ணணும்.
ஓ,
குழந்தை குட்டி பொண்டாட்டி புள்ள அண்ணன் தம்பி மச்சான் மாமனோட இந்த தீபாவளியை தியாகம் செய்தால் மட்டும்தான் விஜய் மாநாட்டுக்கு வர முடியும்.
மாநாடு வர முடியும்.
நீங்க ஒரு 50,000 பேர் வரான் வச்சுக்க, பெண்களும் வர்றாங்க. பெண்கள் மாநாட்டுக்கு வந்துட்டா அவன் வீட்டில் தீபாவளி எப்படி நடக்கும்? இது ஒரு பக்கம். ரெண்டாவது, சென்னையில் 1 கோடி பேர் மக்கள் வசிக்கிறாங்க.
ஆமா,
1 கோடி பேர்ல 15% பேர் நீங்க தென் மாவட்ட மக்கள்.
தென் மாவட்ட மக்கள் தான்.
நீங்க பொங்கல் தீபாவளி பாருங்க, எல்லாம் குழந்தை குட்டியோட கிளம்பி ஊருக்கு போய் அன்னைக்கு தான் சொந்த பந்தம் சுற்றம்.
ஆமா, எல்லாம் கூடுவாஞ்சேரி நிற்கும் லைன் கட்டி
அப்போ இதுல விஜய் ரசிகன் ஒருத்தன் கன்னியாகுமரியிலிருந்து 600 கிலோமீட்டர் வரணும் விக்கிரவாண்டி. எவ்வளோ கிலோமீட்டர்?
600 கிலோமீட்டர்.
600 கிலோமீட்டர் வரணும். திரும்பி போகிறது 600 கிலோமீட்டர், 1200 கிலோமீட்டர் போகணும். அப்போ இந்த தீபாவளி நீங்கள் எனக்கு தெரிஞ்சு எந்த மாநாடு தீபாவளி நேரத்தில் நடந்ததே இல்லைங்க. எந்த கட்சி மாநாடு 2ஆம் தேதியே முடிச்சிட்டாரு.
ஆமா,
எதை?
மது ஒழிப்ப
மது ஒழிப்பு மாநாடை முடிஞ்ச. அப்போ 27
அதுவும் கரெக்டாக தான் பண்ணியிருக்காரு. இன்னைக்கு வந்து டாஸ்மார்க் லீவு, எல்லா மக்கள் ஃப்ரீயா இருப்பாங்க. ரெண்டாவது விடுமுறை நாட்கள் வேற.
முடிஞ்சது. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய் கட்சியில் 50,000 பேர். அப்படி நீங்கள் 17 கொட்டேஷனில் எத்தனை வண்டி, எத்தனை வாகனம், எத்தனை பெண்கள், எத்தனை ஆண்கள், எங்கே கூடுவீங்க, என் தலைவர் எப்போ வருவார், இந்த காவல்துறை அதிகாரி 17 பட்டியல் கொடுத்துருந்தார். இந்த 17 பட்டியலுமே போக்குவரத்து என்பது பெரிய பிரச்சனை.
ஆமா,
ஏன்னா அது வந்து Chennai highway, National highway, எல்லா வண்டிகளுமே தென் மாவட்டங்களுக்கு போனாலும் சரி, மேற்கு மாவட்டங்களுக்கு போனாலும் சரி, விக்கிரவாண்டியை தாண்டி தான் போகணும்.
national highway.
நீங்கள் பாருங்க,
இல்ல, ஒருவேளை இப்ப தீபாவளிக்கு எல்லாம் சென்னையில இருந்து கிளம்பி போவாங்க தென் மாவட்டத்துக்கு. தென் மாவட்டத்துல கிளம்பி வரட்டும் நினைச்சு பண்ணாரு எப்படியா?
இல்லை எப்படி பண்ணாலும் நீங்கள் அந்த 2 நாள் தீபாவளி என்பது யோசிக்கவே இல்லை. அதாவது ஜோதிடர் எதை குறித்து கொடுக்க, ஜோதிடரும் யோசிக்கல. ஜோதிடர் அரசியல்வாதி கிடையாதுல்ல, அவர் மந்திரவாதி தானே. ஜோதிடருக்கு டிராஃபிக் ஜாம் ஆகும்.
இல்ல உண்மையில இப்ப விஜய்க்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைங்கிறீங்களா? அரசியல் அறிவு இல்லைங்கிறீங்களா?
நான் அப்படிலாம் சொல்ல வரல.
எப்படியா?
இது என்ன, இதுக்கு என்ன அர்த்தம் மட்டும் சொல்லுங்க. ஏங்க பொங்கல் தீபாவளியில் யாராவது கட்சி மாநாடு பொதுக்கூட்டம் ஊர்வலம் எனக்கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? எலெக்ஷன் வச்சு தேர்தல் வச்சு ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
வாய்ப்பு இல்லை.
அப்புறம்
அதனாலதான் தூக்கி மே மாசம் போய் வைக்கிறாங்க.
ஏன் பள்ளிக்கூடம்லாம் லீவு, இப்போ ஸ்கூல் பள்ளிக்கூடம் பூரா பூட்டி கிடக்கும், மக்கள் ஃப்ரீயாக இருப்பாங்க.
மக்கள் ஃப்ரீயா இருப்பாங்க.
ஆனால் விஜய் நீங்கள் 31 தீபாவளி, 30 தீபாவளி முடிஞ்சா தீபாவளி நைட்டே பட்டாசு விட ஆரம்பிச்சிருவான்.
ஆமா ஆமா, இங்கிட்ட ஒரு நாள் முன்னாடி, இங்கிட்ட ஒரு நாள் பின்னாடி.
30ஆம் தேதியே தீபாவளி களை கட்டிடும். விடிஞ்சா தீபாவளி 31. அப்போ நீங்கள் 27 28 29 2 நாள் இருக்கு. 2 நாளில் 50,000 பேர் மாநாட்டுக்கு வர்றதாக சொல்கிறாங்க. தீபாவளியை மக்கள் கவனிப்பானா இல்லை விஜயுடைய மாநாட்டை கவனிப்பானா? தீபாவளி வாழ்த்து சொல்லுவானா? தீபாவளி விளம்பர பத்திரிகைகள் வருமா? விஜயனுடைய மாநாட்டு விளம்பர செய்தி வருமா? நீங்க அப்போ இந்த யதார்த்தங்களை புரிந்து கொள்ளாமல் புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் இந்த மாநாடு தேதி தீர்மானித்தது இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லாமல் ஜோதிடர் கட்டுப்பாட்டில் அந்த கட்சி நடக்குது.
எப்படியா சொல்றீங்க இதை தெளிவா? அதாவது இப்ப
இல்லைங்க, அரசியல்வாதியாக இருந்தா புஸ்ஸி ஆனந்தனுடைய கவனத்துக்கு விட்டிருந்தா கூட இந்த 27ஆம் தேதியை சூஸ் பண்ணிருக்க மாட்டார்.
ஓ
ஏன்னா அவர் ஒரு எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ, அரசியல் தெரியும்.
தெரியும், எவ்வளவு மக்கள் வரான்னு தெரியும்.
தெரியும். அப்போ ஜோதிடர் தான், மந்திரவாதி, வேற யாரு?
விஜய்க்கு பின்னாடி ஆட்கள் யாரும் இருக்காளையா? ஓ
நீங்க பாலக்கால் போட்டு பூமி பூஜை செய்து எல்லாமே ஜோதிடர் குறித்து கொடுத்த நாள் படி நடக்குது. அப்போ நான் 27க்கு பதிலாக 29 நடைபெற்றிருந்தால் நிலைமை என்னன்னு பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
29 30, 31 தீபாவளி. அப்போ ஜோதிடர்களுடைய அந்த கிரக பலன்படி அன்னைக்கு அமாவாசை.
ஓ
அமாவாசை எப்போ நீங்க நிறைய அமாவாசை தீபாவளி இல்லையா?
ஆமா, வழக்கமா
அப்போ அமாவாசையில எந்த நல்ல காரியம் செய்ய மாட்டோம். இதுதான் மக்களுடைய.
கறி கஞ்சியோட ஆக்க மாட்டாங்க, கறி கஞ்சியோட ஆக்க மாட்டாங்க.
அப்போ அமாவாசைக்கு முன்பு 2 நாட்களுக்கு முன்பு இதை குறித்து கொடுத்தது யார்? யார் அந்த ஜோதிடர்? இல்லை ஜோதிடர் இல்லைன்னா விஜயே முடிவு பண்ணாரா? இல்லை bussy anand முடிவு பண்ணாரா? இல்லை அந்த கட்சியை சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள் முடிவு பண்ணாங்களா? இப்படி ஒரு எல்லா கட்சியுமே ஒரு நமட்டு சிரிப்போடு இருக்கான். இந்த மாநாடு நடக்குமா, செய்தி தள்ளி வைக்கப்படுமா?
நடக்குமா நடக்காதா? ரெண்டாவது மழை காலம் வேற வரப்போகுதுயா, இப்பயே மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
தீபாவளி அன்னைக்கு மழை கண்டிப்பா 3 நாள் தொடர்ந்து மழை பெய்யும். தீபாவளிக்கு 2 நாள் 3 நாள் தொடர்ந்து மழை பெய்யும்.
மழை பெய்யும்.
அப்போ மீண்டும் தள்ளி வைப்பு மாநாடு அப்படித்தான் இதை இப்போ எதிர்பார்க்குறாங்க.
அறிவு பெருமையா? ஓ
ஏன்னா இயற்கை சூழல்ல தீபாவளி, ரெண்டாவது நீங்கள் மழை, ரெண்டாவது போக்குவரத்து, தீபாவளி
மழை சீசன் வேற.
சீசன் வேற. இத்தனை விஷயங்களும் கவனத்தில் கொள்ளாமல் இந்த மாநாடு தேதி அறிவிக்கப்பட்டு மாநாட்டு வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டது. இது இப்போ மீண்டும் மாநாடு அக்டோபர்லேருந்து நவம்பருக்கு தள்ளி வைக்கலாமா? இந்த யோசனை இப்போ நமது வெற்றி கழகத்தில்
புதுசா கிளம்பியிருக்கா?
இப்போ புதுசாக ஒரு வதந்தி, உண்மையோ பொய்யோ தெரியல. இது இப்போ தேதி 6ஆம் தேதி 7ஆம் தேதி பார்க்கல, இந்த தேதி மாற்றப்படுங்கிற செய்தி தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வெளியிடப்படுங்கிற வதந்தி இப்போ ரெக்கை கட்டி பறக்க ஆரம்பிச்சிருச்சு.
ஓ
தீபாவளியை கவனத்தில் எடுத்துக்கல, மழை காலத்தை கவனத்தில் எடுத்துக்கல, போக்குவரத்தை கவனத்தில் எடுத்துக்கல. இதையெல்லாம் நாங்கள் பெரியார் தொண்டர்கள், பெரியார் சிலைக்கு, பெரியாருடைய சமாதிக்கு அவரே தட்டு பூ பழம் எடுத்துட்டு போறார்.
இல்லை
ஆனால் இது ஒரு பாதுகாப்பு அம்சம்தான். ஆனால் நீங்க இந்த மாநாடு மீண்டும் தள்ளி வைக்கப்பட்டால் மாற்று கட்சி எள்ளி நகையாடும்.
இல்லையா, ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முன்னாடியே கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லோவா நகர்ந்து நகர்ந்து வருது. அதுக்கப்புறம் ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் கழிச்சு இப்ப கொடியை வந்து அறிமுகம் பண்றாரு. எதுக்கு இவ்வளோ ஆரம்பமே இவ்வளோ மந்தமா இருக்கு? என்ன காரணம் ஐயா? மாநாடு கூட தள்ளி தள்ளி போகுது.
மாநாடு இப்போ கழிச்சு தீபாவளி வந்து நிற்கிது.
ஆமா,
இதில் சரியான ஆலோசனை இல்லை விஜய்க்கு.
விஜய்க்கு
மாவட்ட செயலாளர்கள்
இல்ல சுயமா முடிவு எடுக்க மாட்டாரு அப்படி?
இல்லைங்க, இப்போ மாவட்ட செயலாளர் தேர்வுக்கு என்ன சொல்றாங்கன்னா, கட்சியில் யார் பணியாற்றுகிறார்களோ அவர் தான் மாவட்ட செயலாளர். நீங்க கட்சியினுடைய தூணே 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 மாவட்ட செயலாளர் தான்.
இல்ல கட்சியே ஆரம்பிக்கல எப்படியா? ஆமா
நீங்க ரஜினிக்கு அனைத்து மாவட்டங்களையும் மாவட்ட ரசிகர் மன்ற தலைவர் இருந்தான்.
கண்டிப்பா. ஆமா
அவன்தான் எதிர்காலத்தில் எம்எல்ஏக்கள் ஆக போறான் அப்படின்னு இருந்து அவனுக்கு எல்லாம் நரைச்சி போச்சு, நடக்கவே முடியல.
ஆமா, வயசாகி போச்சு,
ஆமாம், எத்தனை வருஷம் காத்திருப்பான்? 40 வருஷமா காத்திருப்பான். எம்ஜிஆருடைய கட்சி ரசிகர் மன்றங்கள் பூராம எம்ஜிஆர் கட்சி ஆட்கள் பூரா என்ன ஆயிட்டான்னா எம்எல்ஏ, மந்திரி, மாவட்ட செயலாளர், பெரிய பெரிய பதவிக்கு போயிட்டான். அதே போல ரஜினி காத்துட்டு இருந்தாங்க, நடக்கல. விஜயா ரசிகர் மன்றம் தான் எம்எல்ஏக்களாகவும் ஆனாங்க. இப்போ அதே பேட்டர்ன் தான் விஜய் ரசிகர் மன்றம். நாங்களும் எதிர்கால எம்எல்ஏக்கள், எதிர்கால மந்திரிகள். ஆனால் மாவட்ட செயலாளர்களே பேர் சொல்லும்படியா ஒரு ஆள் இல்லை. ரெண்டாவது, விஜயை தாண்டி, புஸ்ஸி ஆனந்தை தாண்டி யாருமே விஜய் கட்சியினுடைய நிர்வாகியாக யாருமே
சொல்லப்படலை இது வரைக்கும்.
காண்பிக்கப்பட. அதிமுகல ஒரு 50 இரண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க, திமுகல 50 ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க, விடுதலை சிறுத்தையில 50 ரெண்டாம் கட்ட தலைவர் இருக்காங்க. எல்லா கட்சியிலையும் பல தலைவர்கள், மூன்றாம் கட்ட நாலாம் கட்ட பல தலைவர். விஜய் கட்சியில bussy anand விஜய் தவிர யாருமே வெளி உலகத்துக்கு தெரியல. இந்த தேதி குழப்பம், மாநாட்டு குழப்பம், தேதி தள்ளி வைக்கப்படுகிறது. நீங்கள் திருச்சியிலிருந்து விக்கிரவாண்டி வந்து சேர்ந்திருக்காங்க. இப்படி பல குழப்பங்களுக்கு மத்தியில் மீண்டும் தள்ளி வைக்கப்படுமா என்கின்ற விவாதம் நீங்கள் விஜய் கட்சியில் ஓடிட்டு இருக்கு. இதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
கண்டிப்பா ஐயா. இறுதியா ஒரே ஒரு கேள்வியா, ஆரம்பத்துல வந்து விஜய் எந்த பணியில வந்து அரசியல் பண்ண போறாரு? ஒண்ணு திராவிட மாடல் அரசியலா, இல்ல வந்து தமிழ் தேசிய அரசியலா, இன்னொன்னு வந்து RSS BJP அரசியலா அப்படின்னு எல்லாம் எதிர்பார்த்த சமயத்துல திடீர்னு பெரியார் திடல் வந்திருக்காரு. ஒரு வெறும் திராவிட மாடல் அரசியலை எதிர்பார்க்கிறாரு எப்படியா?
இல்லை, திராவிட மாடல் அரசியல் காலாவதி ஆகிவிட்டது. இளைஞர்களால் அது வெறுக்கப்படுகிறது. இப்போ தமிழ் தேசிய அரசியல் தான்.
ஓ, இல்ல அப்புறம் எதுக்கு பெரியார் திடல் வரணும்
நீங்கள் ஆந்திராவில் இல்லை, பெரியார் தமிழ் தேசியம் தானே. நீங்கள் பெரியார் யாருக்காக உழைச்சாரு? தெலுங்கர்களுக்காக, கன்னடர்களுக்காக, மலையாளிகளுக்காக கிடையாது. யாருக்காக உழைச்சார் கடைசி வரைக்கும்?
தமிழர்களுக்காக?
தமிழர்களுக்காக.
ஆனா இங்கிட்டு தமிழ் தேசிய அரசியல் பண்ற ஒரு ஆள் வந்து பெரியார் எதிர்க்கிறாருயா பலமா.
இல்லை இல்லை, அது அவருக்கு தமிழ் தேசியம் தெரியல. நீங்கள் அவர் ஆரம்பத்தில் பெரியார் மேடைகளில் தான் அவருக்கு அரசியலை கற்றுக் கொடுத்தாங்க.
ஓ,
குளத்தூர் மணி என்ன இருக்கார்ல, திராவிட கழக கோவை ராமகிருஷ்ணனும் குளத்தூர் மணி தான் அந்த கருப்பு சட்டையை மாட்டி விட்டு பெரியார் இயக்கங்கள்ல மேடைகளை பேசிய அந்த சிடிக்கள் கேசட்கள் தான் பிரபாகரனுடைய பதுங்கு குழிக்கு போகுது. இந்த இந்த பெரியாரை பேசுகிற இந்த நபருடைய கேசட் தான் எங்க போகுது?
ஆரம்ப கட்டத்துல
பிரபாகரனுடைய குடிகாம பதுங்கு குழிக்கு போகுது. அவர் பாக்குறாரு, தமிழன் உலகம் பூரா அடி வாங்குறான், இலங்கையில திருப்பி அடிக்கிறான், இதைத்தான் பாக்குறாரு. சரியா இருக்கானே தம்பியை வர சொல்றான். பெரியார் மேடைகள் இருந்துதான் உனக்கு அரசியல் அடையாளமே. பெரியார் கூட்டங்கள்ல தான் உனக்கு கருப்பு சட்டை போடப்பட்டது. நீ இப்ப கருப்பு சட்டை துரோகிங்கிற. தந்தை பெரியார் சாகிற வரை 2 சிறுநீரகமும் செயலிழந்து மூத்திரப்பை எடுத்துட்டு ஆந்திராவுக்கு அரசியல் பண்ணாரு, கர்நாடகாவுக்கு அரசியல் பண்ணாரு, இல்ல தெலுங்குக்கு அரசியல் பண்ணாரா? 1935 நீதி கட்சி திராவிடர் கழகம், அன்னைக்கு சென்னை ராஜதானி ஒன்னா இருந்தது இல்லையா?
ஆமா,
TM Nair, Saripalli Thyagaraja, Periyar, பல தலைவர்கள் எல்லாம் எங்க? ஆந்திரா, கர்நாடகா, சென்னை ராஜதானி, சென்னை தான் தலைநகர், பாதி ஒரிசாவுக்கும் சேர்த்து. அன்னைக்கு திராவிட கழகம் இருந்தது. வைக்கிறதுக்கு இப்போ மொழிவாரி மாநிலங்களாக பிரிந்து போன பிறகு திராவிடர் கழகம் தமிழர் கழகமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும். அது மாத்தல. ஆனா பெரியார் உழைத்தது பூரா யாருக்கு?
தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு.
அப்ப அப்படித்தான் எடுத்துக்கணும். இந்த மூதேவி தமிழ் தேசியமும் தெரியல, திராவிட தேசியமும் தெரியல. ஆனா விஜய் பெரியாரை நாடி போகிறார். பெரியார் நாடி நரம்புகளை புடைக்க வைக்கிற ஒரு 2000 வோல்டேஜ் நீங்க மின்சாரத்தை தேக்கி வைத்திருக்கிறதா தந்தை பெரியார். பெரியாரை சொல்லித்தான் அதிமுக இருக்கு, பெரியாரை சொல்லித்தான் திமுக இருக்கு, பெரியாரை சொல்லித்தான் மா திமுக இருக்கு, பெரியாரை சொல்லித்தான் தே திமுக இருக்கு. வேற யாரையும் சொல்ல பேர் முடியுமா?
பெரியாரை சொல்லாமல் திராவிட இயக்கம், நீங்க கம்யூனிசம் உலகளாவிய தத்துவம், உலகளாவிய தத்துவம். சாம்சாங் கம்பெனியில் 5000 பேர் இப்போ போராடிட்டு இருக்கிறான்.
போராடிட்டு இருக்காங்க, போராடிட்டு இருக்காங்க.
5000 பேர் என்ன சொல்றான்? மார்க்ஸ், ஏங்கல்ஸ், லெனின் எங்கேயோ இருக்கக்கூடிய அந்த தலைவர்கள் சொன்ன 8 மணி நேரம் வேலை கொடுறான்னு கேட்கறான். அவன் என்ன பண்றான்? அந்த கொரியாக்காரன் 12 மணி நேரம் வேலை வாங்குறான். 12 மணி நேரம் வேலை வாங்கிட்டு எவ்வளவு சம்பளம் கொடுக்குறான்? 20,000 ரூபா கொடுக்குறான், 25,000 ரூபா கொடுக்குறான். 12 மணி நேரம் சம்பளம். இதே 8 மணி நேரம் சம்பளத்துக்கு சியோல்ல, தென்கொரியாவில் 3.5 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா சம்பளம். தமிழை கேட்க நாதி இல்லை, கில்லுக்கு இரையா கிடக்கு. அப்போ அரசியல் இல்லை இவனுக்கு, இவனுக்கு அரசியல் இல்லை. அதனால விஜய் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள்.
கண்டிப்பா ஐயா, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.